தேவ பிள்ளைகளே, இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்களுக்கு வரட்டும். இந்த காலத்தில் நான் தருகிற சிறிய தேவ செய்தி, கர்த்தருடைய பலம், கர்த்தருடைய வார்த்தையால் வருகிற பலம் எப்படிப்பட்டதாக இருக்கிறது என்றாக இருக்கிறது. வேத புத்தகத்திலிருந்து சில வார்த்தைகளை கொடுக்கிறேன், தயவு செய்து கேளுங்கள். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். சகோதரரே கேளுங்கள். 1 ராஜாக்கள் 19வது அதிகாரம் 7வது 8வது வசனத்தில், கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். அப்ப இங்கே எலியா, அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவும் பகலும் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான் என்று சொல்லப்படுகிறது. அவர் ஒருக்காத்தான் சாப்பிடுகிறார், இரவும் பகலும் 40 நாள் நடந்து போகிறார். இதை நாங்கள் ஒரு கணக்கொண்டு பார்ப்போமா இருந்தால் கிட்டத்தட்ட வருடத்துக்கு 9 தரம் மட்டும்தான் சாப்பிடக்கூடிய இருந்திருக்கும். என்று அவர் ஒரு தரம் சாப்பிட்டு 40 நாள் இரவும் பகலும் நடந்து போகிறார். இதுதான் கர்த்தருடைய பலம், கர்த்தருடைய வார்த்தையால் வருகிற பலம், கர்த்தருடைய தூதனால் வருகிற பலம் எங்களுக்கு கொடுக்கப்படுகிற பலமாக இருக்கிறது. ஒரு தரம் அவர் சாப்பிட்டு 40 நாள் இரவும் பகலும் நடந்து போகிறார். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவும் பகலும் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். அப்ப இந்த கணக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வருடத்துக்கு 9 தரம் மட்டுமே சாப்பிட்டு இருப்பார். ஒரு கணக்கு பார்க்க போகும்போது இன்றைக்கு பார்த்தீங்கன்னா என்றால் நாங்கள் 3 வேளை சாப்பிடும் பொழுது ஒரு வருடத்துக்கு 1080 தரம் ஒரு மனிதன் இங்கே சாப்பிடுவார். 3 தரம் சாப்பிடும் பொழுது ஒரு வருடத்துக்கு 1080 தரம் சாப்பிடுவார்கள். அதை விட இன்னும் சில விசேஷ நாள்களில் சாப்பிடலாம் சேர்த்தா இன்னும் கூடிக்கொண்டு போகும். அப்படி சாப்பிட்டாலும் 40 நாள் இரவும் பகலும் நடக்க முடியாது. இங்கே ஒரு தரம் எலியா சாப்பிட்டு 40 நாள் இரவும் பகலும் நடக்கிறார். ஏனென்றால் அந்த பலம் கர்த்தருடைய வார்த்தையால் வருகிறது, கர்த்தர் தந்த உணவால் வருகிறது. அப்ப எங்களுக்கு ஒன்று தெரிகிறது, கர்த்தருடைய பலம் இருந்தால் நாங்கள் ஒரு தரம் சாப்பிட்டு 40 நாள் இரவும் பகலும் நடக்கலாம், கர்த்தருடைய பலம் இருந்தால். இன்னும் சில வார்த்தைகளை கொடுக்கிறேன். மத்தேயு புஸ்தகம் 4ஆம் அதிகாரம் 4வது வசனத்திலே அவர் விதையுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறது என்றார்.
இயேசு கிறிஸ்துவார் சொல்லுகிறார், அவர் விரையுத்தரமாக மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே என்றார். அப்ப இந்த எலியாவை பற்றி சொல்லும் போது யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 17வது வசனத்திலே, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணான். அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. இங்கே சொல்லப்படுகிறது, எலியா என்பவன் நம்மை போல பாடுள்ள மனுஷனாயிருந்தும் மழை பெய்யாதபடிக்கு கருத்தாய் ஜெபம் பண்ணான். அப்பொழுது 3 வருஷமும் 6 மாதமும் பூமியின் மேல் மழை பெய்யவில்லை. அப்ப எலியா நம்மை போல ஒரு பாடுள்ள மனுஷனா இருக்கிறார். நான் இந்த வார்த்தையை திரும்ப கொடுக்கிறேன். கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திருந்து போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான். அப்பொழுது அவன் எழுந்திருந்து புசித்து குடித்து அந்த போஜனத்தின் பலத்தினால் 40 நாள் இரவு பகல் ஓரேப் என்னும் தேவனுடைய பர்வதம் மட்டும் நடந்து போனான். அப்ப ஒருக்கா போஜனம் பண்ணி எலியா 40 நாள் இரவும் பகலும் நடந்து போகிறார். அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, ஒரு விஷயம் நீங்கள் இதை தியானித்து பாருங்கள். அதை கணக்கு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஒரு வருடம் 9 முறை சாப்பிட்டாலே கர்த்தருடைய பலத்தால் நாங்கள் எல்லா காரியங்களையும் செய்ய முடியும். இன்றைக்கு சாதாரண ஒருத்தர் 3 முறை சாப்பிட்றா ஒரு வருடத்துக்கு 1080 தரம் சாப்பிடுகிறார். இன்னும் விசேட நாள்களில் சாப்பிட்றார். அப்படி பார்க்கும்போது இன்னும் கூட சாப்பிட்றார்கள். 1100 1200 தரம் சாப்பிட்றார்கள் ஒரு வருடத்துக்கு. அப்படி இருந்தாலும் 40 நாள் இரவும் பகலும் நடக்க முடியுமா? முடியாது. ஏனென்றால் கர்த்தருடைய பலம் இல்லாமல் நாங்கள் எதுவும் செய்ய முடியாது. ஆனால் கர்த்தருடைய பலம் இருந்தால் நாங்கள் ஒரு தரம் சாப்பிட்டு 40 நாள் இரவும் பகலும் நடக்க முடியும். ஏனென்றால் எலியா அதை செய்திருக்கிறார். எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷன் என்று அங்கே வேதத்தில் சொல்லப்படுகிறது. ஆகவே சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்து சொல்கிறார், மனுஷன் அப்பத்தினால் மாத்திரமல்ல தேவனுடைய வார்த்தையால் பிழைப்பான் என்று சொல்லுகிறார். ஆகவே சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளை, ஒரு விஷயம் நாங்கள் எங்களை நோக்கி பார்ப்போம். நாங்கள் எங்களுக்கு ஏற்படுகிற பலம் கர்த்தரால் வருகிறதா? கர்த்தரால் அந்த பலம் வருமாக இருந்தால் நாங்கள் ஒரு தரம் சாப்பிட்டாலும் 40 நாள் இரவு பகல் நடக்கலாம், கர்த்தருக்காக காரியங்களை செய்யலாம். ஆகவே நாங்கள் ஒரு விசை எங்களை சோதித்து அறிவோம். கர்த்தருடைய பலன் இருக்கிறதா? கர்த்தருடைய வார்த்தை எங்களோடு இருக்கிறதா? நான் உற்சாகமாக எத்தனை நாள் நடக்கலாம்? எவ்வளவு காரியங்கள் கர்த்தருக்காக செய்யலாம்? கர்த்தருடைய வார்த்தையும் பலமும் இருந்தால் ஒரு வேளை சாப்பிட்டு 40 நாள் இரவும் பகலும் நடக்கலாம். சாப்பிடாமலும் இருந்து பல காரியங்களை செய்யலாம். கர்த்தருடைய பலம் இருந்தால். சரி, அதுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும்? கர்த்தரோடு இருக்க வேண்டும். எலியா நம்மை போல பாடுள்ள மனுஷன். ஆனால் அவர் கர்த்தரோடு இருந்தார், விசுவாசித்தார், கர்த்தரோடு இருந்தார். ஒரு முறை சாப்பிட்டு அவரால் 40 நாள் இரவும் பகலும் நடக்கக்கூடியதாக இருந்தது. ஆகவே சகோதர சகோதரிகளே, ஒரு விஷயம் எங்களை சோதித்து அறிவோம். நாங்கள் பலகீனமான மனுஷர், அதை கர்த்தர் அறிவார். எங்களுக்கு உணவு தேவை என்று அறிவார். அதற்காக நாங்கள் இவ்வளவுதான் கட்டாயம் சாப்பிட, ஒரு வேளை சாப்பிட்டும் ஜெபம் பண்ணி கர்த்தரோடு இருந்தால் நாங்கள் பல காரியங்களை செய்யலாம். 10 தரம் சாப்பிட்றதை விட ஒரு வேளை சாப்பிட்டு, அல்லது 3 தரம் சாப்பிட ஒரு வேளை சாப்பிட்டு நாங்கள் கர்த்தருடைய பலம் இருந்தால் பல காரியங்களை செய்யலாம். நாங்கள் கர்த்தரோடு இருந்தால் கர்த்தர் எங்களோடு இருப்பார். ஆகவே நாங்கள் ஜெபம் பண்ணுவோம். இன்னும் கர்த்தருக்காக நாங்கள் என்ன செய்யலாம்? விசுவாசிப்போம், இன்னும் ஜெபம் பண்ணுவோம். கர்த்தருடைய பலம் எங்களுக்கு கிடைக்கட்டும் என்று வேண்டுவோம். இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானம் உங்களுக்கு வரட்டும்.